Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
துணை ராணுவத்தினரின் கோரிக்கைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்கப்படும் என வி.சி.க தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்காக சென்னையில் நடந்த நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்று அவர் பேசியதை சூப்பர்பைட்ஸ் பகுதியில் பார்ப்போம்.
இராணுவத்திலும் பாகுபாடுகள் இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது அதிர்ச்சியாக இருக்கிறது. துணை இராணுவத்தினரும் அனைத்து சலுகைகளையும் அல்லது உரிமைகளையும் வாழ்வாதாரங்களையும் முழுமையாக பெற வேண்டும். அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் துணை நிற்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற அல்லது வலியுறுத்துகிற ஒரு நிகழ்வாகவும் இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. டிஎன்பிஎஸ்சியில் இடஒதுக்கீடு இல்லை. மறு வேலைவாய்ப்புக்கான டிஎன்பிஎஸ்சியில் தேர்வில் இடஒதுக்கீடு இல்லை. டெக்ஸ்கோ என்கிற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு ஓய்வு பெற்ற இராணுவத்தினருக்கு மறு வேலைவாய்ப்புக்கான வசதிகள் செய்து தரப்படுகின்றன. ஆனால் அது துணை இராணுவத்தினருக்கு இல்லை. வாரிசுதாரர்களுக்கு வேலைவாய்ப்பிலே முன்னுரிமை இராணுவத்தினருக்கு உண்டு, துணை இராணுவத்தினருக்கு இல்லை. இப்படி ஒரு நெடிய பட்டியல். இவை அனைத்தும் அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னதைப் போல மனம் இருந்தால் செய்ய முடியும், ஆட்சியாளர்கள் மனம் வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது சட்டமன்ற உறுப்பினர்களின் வழியாக இதை கட்டாயம் எடுத்துச் செல்வோம். எப்படி அன்பு இளவல் வேல்முருகன் அவர்கள் நேற்றே இந்த கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் முழங்கினாரோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் சட்டமன்றத்தில் பேச வாய்ப்பிருந்தால் பேசவும், அல்லது நேரிலே சந்தித்து கோரிக்கை மனுவாக கொடுக்கிற வாய்ப்பு இருந்தால் அப்படி நேரிலே சந்தித்து கொடுக்கவும் விடுதலை சிறுத்தைகள் முயற்சிகளை மேற்கொள்ளும் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு உறுதிமொழியாக உங்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன்.